கர்த்தாவே, மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்றின் படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் ஒன்று இரண்டு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் என்ற வார்த்தைக்கு வேதத்தின் அடிப்படையில் அர்த்தம் சொல்ல வேண்டுமென்றால், தேவனிடத்திலிருந்து சில மனிதர்களுக்கு கொடுக்கப்படும் விசேஷித்த தயவு, இரக்கம், நன்மைகள் இவைகளை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லலாம். சங்கீதம் ஒன்று நன்மை தீமை, பரிசுத்த வாழ்க்கை பாவ வாழ்க்கை, துன்மார்க்கர் நீதிமான் என்று இரண்டு விதமான எதிர்மறையான மனிதர்களையும் வாழ்க்கைகளையும் சித்தரிக்கிறதாக இருக்கிறது. ஏதெனில் ஆதி மனிதர்களாகிய ஆதாம் ஏவாளுக்கு தேவனாகிய கர்த்தர் நன்மையையும் தீமையையும் தாங்களே தெரிந்தெடுக்கக்கூடிய சுதந்திரத்தை கொடுத்தார். அவை இரண்டிற்கும் வேறு வேறு விதமான பின்விளைவுகள். ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமையை தெரிந்தெடுத்தார்கள். எனவே அதனால் வந்த பின்விளைவுகளை சந்தித்தார்கள். அவர்கள் கீழ் கீழ்ப்படிதலை தேர்வு செய்திருந்தார்கள் என்றால் வேறு விதமான ஆசிர்வாதங்களை அவர்கள் பெற்றிருக்கலாம். சங்கீதம் ஒன்று ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது துன்மார்க்கர் நீதிமான்கள் என்ற இரண்டு வகை கூட்டத்தாரின் பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறையும் எழுதப்பட்டுள்ளது. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாக்கியவான்களாக நாம் இருக்க வேண்டும் என்றால் எதை நம்முடைய வாழ்க்கை விட்டு விலக்க வேண்டும் அல்லது எதை விட்டு விலக வேண்டும், எதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளும் அதனோடு தொடர்புடைய கர்த்தருடைய ஆசீர்வாதங்களும் இந்த வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் ஒன்று ஒன்று இரண்டில் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டுள்ளது. துன்மார்க்கர், பாவிகள், பரியாசக்காரர் பற்றியும் அவர்களுடைய குணங்கள் பற்றியும் வேதத்தில் அநேக இடங்களில் நாம் படிக்கலாம். ஒரு உதாரணத்தை நாம் வேதத்திலிருந்து பார்ப்போமானால் நீதிமொழிகள் ஆறு பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள். இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு குணங்களும் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, தூர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே என்று படிக்கிறோம். இந்த குணங்களை உடையவர்கள் துன்மார்க்கர், பாவிகள், பரியாசக்காரர். இவர்களோடு நண்பர்களாக சேராமல் நம்முடைய கால்களை இப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனைகளுக்கு விலக்கி கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்வோமானால் கர்த்தர் தம்முடைய கரத்திலிருந்து வரும் விசேஷித்த ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்பி பாக்கியம் பெற்ற ஜனங்களாக ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் ஒன்று இரண்டில் சொல்லப்பட்டபடியாக கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தின் வசனங்களையும் அதில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களையும் தியானம் செய்து கொண்டிருப்போமானால் நாம் பாக்கியவான்களுக்குரிய நன்மைகளை கர்த்தருடைய கரத்திலிருந்து அனுபவிக்க முடியும். இந்த நாளிலும் நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஆசீர்வாதங்களையா அல்லது அழிவையா என்று சிந்தித்து பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். தெரிந்தெடுப்பது நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம். நீதிமொழிகள் ஆறு பதினாறுல இருந்து பத்தொன்பது வரை சொல்லப்பட்ட கர்த்தர் அருவருக்கிற பாவ குணங்களை தெரிந்தெடுத்த துன்மார்க்க வழியில் நடப்போமானால் ஆசீர்வாதங்களை இழந்து போனவர்களாக மாறுகிறோம். எப்படிப்பட்ட கொடிய பாவங்களுக்கும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் நிரந்தர பரிகாரம். வெளிப்படுத்தல் மூன்று இருபதில் சொல்லப்பட்டபடி வாசற்படியில் நின்று தட்டும் இயேசுவின் சத்தத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையின் கதவை திறந்து அவருக்கு இடம் கொடுக்கும் போது ஒரு நொடி பொழுதில் பழைய வாழ்க்கையை மாற்றி நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறார். அவருடைய வேதத்தில் பிரியமானவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாறும். பாக்கியவான்களுக்குரிய எல்லா நன்மைகளையும் நாமும் சுதந்தரிக்க கர்த்தர் நமக்கும் உதவி செய்வார். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை நீதிமான்களாக மாற்றும் எங்கள் தேவனே, நீர் விலக்கி இருக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாயிருந்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை தியானம் பண்ண உம்முடைய பலனை நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். நாங்கள் பாக்கியம் பெற்ற ஜனங்களாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.